வாங்க, இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு ஒரு குல்பி ஐஸ் செய்ய போகிறோம். நல்லா வெயிலுக்கு குளிர்ச்சியாக அது எப்படி செய்யறது பார்க்கலாம். பாருங்கள், நான் நல்ல பால் தேங்காய் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதை அப்படியே வந்து எல்லாம் உடச்சி இது பண்ணி க்யூப் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்படி நீல வாக்கில் வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு நைஸாக பால் எடுத்துடலாம் அரைச்சி. பாருங்கள், நல்லா தேங்காய் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் நைஸாக. இதை வந்து அப்படியே ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிக்கலாம். நல்லா திக்காக எடுத்துக்கலாம் தேங்காய் பாலை. நல்லா மிக்சி வாஷ் பண்ணி அப்படியே அதில் அந்த தண்ணியும் அப்படியே போட்டுக்கலாம். கப்பு எவ்வளோ இது வந்து பால் இருக்கோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு திக்காக எடுத்துப்போம், தண்ணியாக வேண்டாம். பாருங்கள், தேங்காய் பால் வந்து இவ்வளோ வந்திருக்கு. இதை அப்படியே அளந்து எடுத்துப்போம். நாலு டம்ளர் வந்திருக்குங்க பால். பால் வந்து அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். மீடியமாக வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேவரில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு திக்காக வந்து காய வச்சுக்கலாங்க. காஞ்ச பிறகு என்னென்ன போடுறதுன்னு பார்ப்போம். வாங்க, டேஸ்ட்டுக்காக ஒரு அஞ்சு பாதாம், ரெண்டு வால்நட்டு, ஒரு மூணு முந்திரி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ரொம்ப பொடியாக வேண்டாம், நல்லா கடிச்சி சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் பாருங்கள், நல்லா திக்காக எடுத்து இதில் வந்து அப்படியே இந்த தூள் போட்டுடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துப்போம். அப்படியே கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதில் தேங்காய் பால் நல்லா திக்காகிட்டு இருக்குது. இப்போ அப்படியே கலக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் விட்டோம்னா கட்டி தட்டிடும். அப்படியே கலக்கிட்டே இருப்போம். சர்க்கரை வந்து நம்ம நாலு ஸ்பூன் எடுத்திருக்கோம். பால் நான் பால் வந்து நாலு டம்ளர் எடுத்திருக்கேன் தேங்காய் பால். ஒரு டம்ளருக்கு வந்து நம்ம கொஞ்சம் குல்பி ஐஸுங்கிறதுனால இனிப்பு கொஞ்சம் கூட இருக்கணும். அதனால் ஒரு டம்ளருக்கு மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை. அந்த மாதிரி நாலு டம்ளருக்கு பன்னெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பன்னெண்டு பன்னெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசம், முந்திரி, ஏலக்காய், வால்நட்ஸ் எல்லாம் போட்டு ஹெல்த்தியான தேங்காய்பால் குல்பி நல்லா குளிர்ச்சியாக சில்லுன்னு கொஞ்சம் அப்படியே சூடாக போட வேண்டாம். கொஞ்சம் ஆறின உடனே போடலாம். ரொம்ப ஆறின உடனே கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு டம்ளரில் போட்டு வச்சுருவோம். பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். அப்படியே இந்த டம்ளரில் உள்ளே போட்டுப்போம். அப்படியே போட்டு வைக்கலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் கொஞ்சம் எடு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக அப்படி வச்சுருக்கேன். சூடாக இருக்கிறச்சே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடுவோம்.
ஆறிட்டா போட முடியாது, அதுக்காக சூடாகவே போட்டு வச்சுடுவோம். கொஞ்சம் ஆறின பிறகு ஸ்டிக் வச்சுக்கலாம். இன்னொரு பீஸ் கூட வச்சுருக்கேன் இதில் பேப்பரை. பாருங்கள், சின்ன சைஸ் இந்த அளவுக்கு போதும், ஃபுல்லாக வேண்டாம், இது கரெக்டாக இருக்கும். அப்படியே வச்சிடலாம். ஆறின பிறகு ஸ்டிக் வச்சு பாருங்கள், எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே ஊற்றிடலாம். கொஞ்சம் ஆறிடுது, இதில் ஐஸ் ஸ்டிக் வச்சிடலாம். ஒன்று ஒன்றா வச்சு விட்டுடுவோம். வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே கூலான பிறகு எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். என்ன வாங்க, ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை கழட்டி எடுக்கலாம். வாங்க, ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை கழட்டி எடுக்கலாம். பாருங்கள், டம்ளர் பின்னாடி தண்ணியில் நனைச்சிட்டோம்னா நல்லா க்ளீனாக வந்துடும். இப்போ எப்படி எடுத்துருவோம். இப்படி பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக தேங்காய்ப்பால் குல்பி ஐஸ் ரெடி ஆகிடுது. ஹெல்த்தியானதாக கூட குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து தேங்காய் எல்லாம் சாமிக்கு உடச்சிருப்போம். அதெல்லாம் வந்து டக்குன்னு வந்த உடனே எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பால் எடுத்து குல்பி ஐஸ் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.